அனைவருக்கும் வணக்கம். நாம எங்க இருக்கோம் பார்த்தீங்கன்னா கருணாகரன் அப்படின்னு சொல்லக்கூடிய அவருடைய கட்டத்தில் இருக்க. ஏன்னா இந்த காளையை வந்து வளர்த்தணும்னு சொல்லி உங்களுக்கு ஆர்வம் வந்துச்சு, அதற்கான காரணம் என்ன? இந்த பிரம்மாண்டமான காளையை எப்படி வந்து தயார் செய்யறீங்க? இந்த காரி காளையருடைய பெயர் என்ன? உடைய ஆட்டம் வந்து எப்படி இருக்கும்? காளை வந்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களை வந்து முட்டியது உண்டா? தீட்டையோட பயன் என்ன? புண்ணாக்கையுடைய பயன் என்ன? அடுத்து துவரப்பட்டுடைய பயன் என்ன? தலைமுறைக்கு நீங்க சொல்லக்கூடிய கருத்துக்கள் என்ன? அனைவருக்கும் வணக்கம். நாம எங்க இருக்கோம் பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் ஓமலூர் வட்டம் கோட்டமேடு கிராமம் அருகே இருக்கக்கூடிய நம்முடைய வந்து பார்த்தீங்கன்னா கருணாகரன் அப்படின்னு சொல்லக்கூடிய அவருடைய கட்டத்தில் இருக்கும். கருணாகரன் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர் வந்து ஏறக்குறைய வந்து ஒரு அழகான பிரம்மாண்டமான ஒரு காங்கேயங்காலை வளர்த்துறாரு. பாரம்பரிய இயற்கை முறையில் வந்து விவசாயம் செய்யறாரு. அவர் தொடர்பான பல்வேறு சுவாரஸ்யமான விஷயங்களை இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். உங்களுடைய பேருங்க?
கருணாகரங்க.
கருணாகரன். சரி, ஓகே. உங்களுடைய ஊர் பேருங்க?
கோட்டமேடுங்க.
கோட்டமேடு. சரி, ஓகே. சரி, பார்க்கறது வந்து பார்த்தீங்கன்னா சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு இயற்கை முறையில் வந்து பார்த்தீங்கன்னா விவசாயம் செய்யக்கூடியவங்க தோட்டம் பார்க்கறதுக்கு ரொம்ப அருமையாக இருக்குது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பாரம்பரிய முறையில் வந்து பார்த்தீங்கன்னா விவசாயம் செய்யக்கூடிய ஒரு நிகழ்ச்சியே இருக்குது. மேலும் வந்து ஒரு பிரம்மாண்டமான வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான காங்கேயங்காலை திமிழ் அழகுன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு வந்து பிரம்மாண்டமாக இருக்காரு. அப்படிப்பட்ட இந்த காரி காளையருடைய பெயர் என்ன?
சக்திங்க.
சக்தி. சக்தின்னு சொல்லி ஏன் பெயர் வச்சிங்க?
நம்ம கண்ணுலேயே வாங்கிட்டு வந்தேங்க வெள்ளை கோயிலில்.
சரிங்க.
அதுலேருந்து நம்ம வீட்டில் வந்து அவங்க செல்லம்மாக்கெல்லாம் சக்தின்னு பேர் வச்சுட்டாங்க.
உங்க கண்ணுலேயே வாங்கிட்டு வந்ததுனால அவர் பிடிச்சதுனால வந்து பார்த்தீங்கன்னா சக்தின்னு சொல்லி பெயர் வச்சிங்க.
ஆமாங்க, பேர் வச்சுட்டாங்க.
சரி, கண்ணில் வாங்கிட்டு வரும் பொழுது வந்து பார்த்தீங்கன்னா அந்த சக்தி வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை மாத கண்ணா வந்து வாங்கிட்டு வந்தீங்க?
எட்டு மாத கண்ணுங்க.
சரிங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய சக்தி வந்து எத்தனை பல்லு கேட்டகரியில் இருக்காருங்க?
இப்போ கடை சேர்ந்துருச்சுங்க. கடை ஆ
கடை சேர்ந்துக்கிட்டாரு. கடை சேரக்கூடிய நிகழ்ச்சியே இருக்குது. சரி, நம்முடைய சேலம் மாவட்டம் அப்படின்னு சொல்லும் பொழுது எருதாட்டம் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து ஒரு சிறப்பான ஒரு நிகழ்ச்சி. அப்படிப்பட்ட அந்த எருதாட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய சக்தியை விட்டுட்டு இருக்கீங்களா?
இது நிறையா இடத்துக்கு போயிருக்கிறாப்புல.
போயிருக்காரு.
ஆ
சரி, நம்முடைய சக்தியுடைய ஆட்டம் வந்து எப்படி இருக்கும்?
அருமையாக காலை தூக்கி நல்லா ஆடுவாப்புல பையன்.
சரிங்க.
நல்லா உடம்பு பிடிச்சாங்களா அழுத்தி பிடிச்சாங்களா நல்லா சூப்பராக ஆடுவாப்புல. எல்லாம் ஓடி போய்டுவார், வெளியே ஓடி வருவார்.
நல்லா வந்து பார்த்தீங்கன்னா களத்தில் போனாவே அவருடைய ஆட்டம் வந்து வேறு தான்.
நல்லா முடியாது. வேறு தாங்க.
பார்த்தீங்க அப்படின்னா வந்து பிரம்மாண்டமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த காளை வந்து இருக்குது. சரி, இந்த பிரம்மாண்டமான காளையை எப்படி வந்து தயார் செய்கிறீங்க? தயார் செய்யக்கூடிய முறையை பற்றி கொஞ்சம் சொன்னீங்கன்னா பரவாயில்ல. எப்படி தயார் செய்கிறீங்க?
பருத்தி கொட்டைங்க.
பருத்தி கொட்டை.
ஆமாம், பருத்தி கொட்டை நம்ம துவரம் பொட்டுங்க, பூசா.
வேற என்ன பயன்படுத்துறீங்க? சரிங்க சரிங்க. இது என்னுடைய பயன் என்ன? பருத்தி கொட்டையோட பயன் என்ன? புண்ணாக்கையுடைய பயன் என்ன? அடுத்து துவரப்பட்டுடைய பயன் என்ன?
இப்போ இப்போ பூசா போட்டோமா கொஞ்சம் உடம்பு சைனிங் வருங்க.
அதாவது பூசாத்த விட போட்டோம் அப்படின்னா உடம்பு வந்து சைனிங்காக வரும். சரி, ஓகே.
சைனிங் வருங்க, நல்லா நல்லா இருக்குங்க.
அடுத்தது
தோரம் போட்ட போட்டோம் கொஞ்சம் உடம்பு பிடிச்சி வருங்க, நல்லா வருங்க, நல்லா ஹெவியாக.
துவரப்பட்டு போனால் வந்து உடம்பு பிடிக்கும், நல்லா வரும்.
ஆமாங்க, கொஞ்சம் சத்து அதிகங்க.
சரி கூடிய சரி. பருத்தி கொட்டினுடைய பையனு சத்துனா கால் வலுவுங்களா?
ஆமாம், கால் உழவு
கால் கால் வலுவுக்கு இன்னொன்று சொல்லுவாங்க, தேங்காய் சொல்லுவாங்களா, அது வச்சிருக்கீங்களா?
அது அதுவும் கொடுப்பேங்க.
தேங்காய் புண்ணாக்கு சொல்லுவாங்க, அது வச்சுங்க.
ஆ, தேங்காய் புண்ணா கொடுப்பேங்க.
சரிங்க, ஓகே. சரி, இந்த காளை வந்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களை வந்து முட்டியது உண்டா?
அது கொஞ்சம் இடக்கு போனால் முடியுருங்க. பாசமாக இருந்தால் பிரச்சனை இல்லை, தடி எடுத்து மிரட்டினா முடியறது வரும்.
தடி வந்து எடுக்கக்கூடாது. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா பாசமாக போனால் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா சக்தி வந்து அமைதியாக இருப்பான்.
ஆமாம், பாசத்தை தான்.
தடி எடுத்தால் வந்து முட்டக்கூடிய சூழ்நிலை வந்து முட்டக்கூடியது இருக்குது. ஏன் வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த காளையை வந்து வளர்த்தணும்னு சொல்லி உங்களுக்கு ஆர்வம் வந்துச்சு, அதற்கான காரணம் என்ன?
எல்லாம் எங்களோட நண்பர்கள்லாம் எங்கள் அண்ணன் மாதிரிலாம் நிறைய காலை வச்சுருக்குறாங்க.
சரிங்க.
அவங்கள பார்த்து நான் அவங்க பிறந்த போய் அது ஆசையாக ரொம்ப இதாயிருச்சுங்க.
அதாவது சின்ன சின்ன வந்து மற்ற நபர்கள் வந்து எடுத்து வளர்த்ததுனால வந்து வளர்த்தணும்னு சொல்லி ஒரு ஆள் வந்து ஆர்வம் இருந்துச்சு.
ஆ,
சரி, சக்தி வந்து வேற என்னென்ன பர்பஸ்க்கு பயன்படுத்துறீங்க?
கும்பாபிஷேகத்துக்கு போகுதுங்க.
சரிங்க, வேற எங்கீங்க?
அப்புறம் எருதுக்கு ஜல்லிக்கட்டுக்கு தான், எருதுக்கு மட்டும் தான் ஜல்லிக்கட்டு போகுதுங்க.
சரிங்க.
எருதை அடுத்த கயிறு கைது போட்டு ஆடுறதுக்கு மட்டும் தான்.
அது எருதாடுத்து போகிறது, வேற உச்சி போகிறது, அதுக்கு அடுத்தது அடுத்தது கும்பாபிஷேகத்துக்கு போகிறாங்களா?
பூச்சிக்கு போடுறது, மாட்டுக்கு போடுறது. அவள் வீட்டோட சரிங்க. ஆ, அது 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 கும்பாபிஷேகம் தான்.
கும்பாபிஷேகத்துக்கு போயிட்டு இருக்காரு. ஏதாவது கண்காட்சிக்கு கூட்டிட்டு போறீங்களா?
இன்னும் அதெல்லாம் நான் போனது இல்லைங்க.
கண்காட்சி கூட்டிட்டு போகல. மொத்தத்தை வந்து பார்த்தீங்கன்னா எருதாட்டத்துக்கு கொண்டு போறீங்க, கும்பாபிஷேகம் கொண்டு போறீங்க, அதுக்கு அடுத்தது பூச்சி போடக்கூடிய நிகழ்ச்சி வந்து மேற்கொள்ளக்கூடியதாக இருக்கு.
ஆமாங்க.
சரிங்க. நம்ம இயற்கை முறை அப்படின்னு சொல்லும் பொழுது விவசாயம் செய்யக்கூடியது பார்க்கறதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கு. நீங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த காளையும் இயற்கைக்கும் என்ன தொடர்பு இருக்கு? இயற்கை நம்ம இயற்கை முறையில் விவசாயம் செய்யறோம், அதுக்கும் காளைக்கும் என்ன தொடர்பு உண்டு?
மெயினாக நம்ம காட்டுக்கு உரம்லாம் வாங்கி போடுறது இல்லைங்க.
சரிங்க,
மாடு நம்ம வீட்டில் நிறையா இருக்குதுங்க.
சரிங்க.
நம்ம அதனால் நம்ம நாட்டு மாடே இன்னும் வளர்த்து அந்த சாணம் தாங்க இறக்கி உரம் போட்டு.
ஆ ஓகே. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இயற்கை முறை அப்படின்னு சொல்லும் பொழுது வந்து பார்த்தீங்கன்னா விவசாயத்துக்கு தேவை வந்து பார்த்தீங்கன்னா உரம்.
ஆமாங்க,
அந்த உரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாட்டு மாட்டுடைய உரமா வந்து இயற்கை முறையில் பாரம்பரிய முறையில் நீங்கள் வந்து பயன்படுத்துறதுனால நம்முடைய விவசாயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு உரமும் பயன்படுத்தாமல் நாட்டு மாட்டுடைய உரத்தை வந்து பயன்படுத்தி இருக்கீங்க.
ஆமாங்க,
அதனால வந்து நாட்டு மாடு வளர்த்துன்னு ஒரு கருத்தை வந்து தெரிவிக்கிறீங்க.
ஆமாங்க.
சரி, ஓகே. நாட்டு மாட்டுடைய பாலுடைய தன்மை எப்படி இருக்கும்? ஏன் வந்து நாட்டு மாட்டு பால் குடிக்குன்னு சொல்றாங்க, அதை பற்றி உங்களுடைய கருத்து?
நாட்டு பாட்டு பழகு குழந்தை குழந்தைகளுக்கு நோய் நொடி வராது.
சரிங்க,
அதை மெயினாக நம்ம அதுதான் சொல்லிக்கிறாங்க பெரியவங்க.
சரிங்க,
நம்ம அதை வீட்டுக்கு போட்டு நம்ம அதை தான் இது பண்ணிட்டுருக்குறோம்.
சரிங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா நாட்டு மாட்டு பால் வந்து பார்த்தீங்கன்னா குடிக்குன்னு சொல்லி. சரிங்க. இன்றைய தலைமுறைக்கு நீங்க சொல்லக்கூடிய கருத்துக்கள் என்ன?
சார், ஃபஸ்ட்லாம் எங்கள் தாத்தா பாட்டி இருக்கும்போதெல்லாம் களி கம்மஞ்சோறு அந்த பழைய இது விவசாய சாப்பாடு மட்டும் தான்.
சரிங்க, சரிங்க, சரிங்க.
இப்போல்லாம் நம்ம ரைஸு பாஸ்போர்ட்லாம் போட்டு சாப்பிட்றாங்க பார்த்தீங்களா?
இல்லைங்க.
இப்போ இளைஞர்கள் எல்லாமே சாப்பிட்றாங்க.
சரிங்க,
அவ பகுதி வயசு கூட நிலைக்க முடியல.
சரிங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி நம்முடைய தாத்தா பாட்டிகள் வந்து களி கம்மஞ்சோறு மற்றும் நாட்டுப்பாட்டு பாலை குடிச்சதுனால நூறு வயது வரைக்கும் வாழ்ந்தாங்கன்ற ஒரு கருத்தை தெரியப்படுத்துறீங்க.
ஆமாங்க,
அதே வந்து இப்போ இருக்கிற இளைய தலைமுறை என்ன செய்யும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பல்வேறு துரித உணவுன்னு சொல்லக்கூடிய fast food, chicken rice, mutton இப்படி சொல்லக்கூடிய பல்வேறு துரித உணவுப் பொருட்களை வந்து சாப்பிட்றதுனால, அது மட்டும் இல்லாமல் நாட்டுப்பாட்டு பால் வந்து குடிக்காதனால வந்து அவங்களுடைய வயது வந்து குறைந்து கொண்டே அப்படின்ற கருத்தை வந்து தெளிவுபடுத்துறீங்க.
குறைந்தே கொண்டே போகுதுங்க.
அதனால சொல்லக்கூடிய கருத்து என்ன அப்படின்னா, வளரக்கூடிய இளைய தலைமுறை அனைவரும் கண்டிப்பா வந்து இது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நாட்டு மாடுகளை வளர்த்தி நாட்டு மாட்டு பாலை குடிச்சா பழையபடி என்ன பண்ணலாம், நம்முடைய தாத்தா பாட்டியுடைய ஆயில நெருங்கலாம்.
ஆ
இல்லைன்னா இப்ப இருக்கக்கூடிய தலைமுறை வந்து முப்பத்தைந்துல இருந்து நாற்பது ஐம்பது நெருங்கக்கூடிய சூழ்நிலை வந்து இருக்கு என்ற ஒரு கருத்தை பதிவு செய்யறீங்க, அதை சொல்ல வரீங்க.
அவ்வளோ அவ்வளோ அதுதாங்க.
ஓகேண்ணா, ஓகே. வந்து பாத்தீங்கன்னா வந்து பாரம்பரிய முறையில் வந்து பாத்தீங்கன்னா இயற்கை விவசாயம் செய்யக்கூடிய வந்து கோட்டமேட்டு இருக்கக்கூடிய கருணாகரன் சொல்லக்கூடிய அவருடைய கட்டுத்தரில் வந்து பாத்தீங்கன்னா சக்தி அப்படின்னுடைய காளை பற்றி பல்வேறு செய்தியில பார்த்தோம். மேலும் அவருடைய இன்றைய இளைய தலைமுறைக்கு வைக்கக்கூடிய முன்கருத்து என்ன அப்படின்னா, நாட்டு மாட்டுடைய பால் இருந்தா கண்டிப்பா இளைய தலைமுறை வந்து தப்பிக்க முடியும் என்ற ஒரு ஒற்றை கருத்தை வந்து பாத்தீங்கன்னா இந்த இளைய தலைமுறைக்கு முன்வைக்கிறாங்க. அதனால வந்து எல்லாரும் என்னது கண்டிப்பா வந்து நம்முடைய ஒவ்வொரு வீட்லயும் வந்து நாட்டு மாடுகளை வளர்த்தணும், பாரம்பரியம் பண்பாட்டை காக்கணும் என்று சொல்லி இந்த வீடியோ நிறைவு செய்கிறேன். மேலும் என்னுடைய சேனல் பெயர் வந்து vetri kaalai uyir நூத்தி நாற்பத்தி மூணு. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, தொடர்ந்து ஆதரவு தாருங்க என்று கூறி இந்த வீடியோ நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.